அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய சான்றோர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இந்த மரணமிலா பெருவாழ்வுக்கு வழிமுறைகளை தான் சிந்தித்து வருகிறோம். அவைகளில் இந்த மானுட உடம்புதான் இந்த இறைவனை எண்ணுவதற்கும் துதிப்பதற்கும் வாழ்த்துவதற்கும் வணங்குவதற்கும் வணங்கி பயன் பெறுவதற்கும் உரிய பக்குவமாக பெற்ற உடம்பு என்பதை பற்றி சென்ற பதிவிலே பார்த்தோம். இப்போ ஆன்மா எப்படி மேல்நிலையை அடைவது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கிறோம் கொஞ்சம். அதற்கு என்ன சொல்கிறாங்க, இந்த ஆன்மாவுக்கு சிற்றம்பலம் என்று கூறுவார். ஆன்மாவை சிற்றம்பலம், சிற்றம்பலம். இந்த சிற்றம்பலம் என்பது சிறிய சபை. சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், மேன்மைக்குரிய சிறு சபை. இந்த பொன்னம்பலம் பேரம்பலம் என்பது பெரிய சபை, அது பெரிய இடம். ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இறைவன் இருந்து திருநடனம் புரிகின்ற இடம் சிற்சபை. இந்த அண்டாண்டங்களிலும் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் எல்லா உலகங்களுக்குள்ளேயும் இருந்து திருநடம் புரிதல். இந்த திருநடம் புரிதல் என்பது இயங்குதல். அந்த இயங்குகின்ற பெரும் இடம் பேரம்பலம். அது பொன்னம்பலம்னு சொல்கிறாங்க. எப்படி வேணும், பேரம் பெரிய இடம் அது. இது சிறிய இடம், இது சிறிய சபை, அது பெரும் சபை. அந்த திருக்கூத்து பிறந்து வாழ்ந்து மறைந்து திரும்பவும் அந்த சுழற்சி இருக்குல்ல, ஐந்தொழில். இந்த ஐந்தொழில் சுழற்சி இந்த மனிதனுக்கு மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்கும் இந்த உலகத்துக்கு எல்லாம் நடந்துக்கிட்டு உலகப் பொருள் எல்லாமும் தோன்றி தோன்றி மறைந்து வந்துக்கிட்டே தான் இருக்கு. இறைவன் மட்டும்தான் நித்தியம். எனவே இந்த சிற்றம்பலத்திலே, இந்த சிற்றம்பலம் ஒளிதானே, அது சிறு ஒளித்துகள். இந்த ஒளி இந்த பேரம்பலம் முழுதும் நிறைந்திருக்கின்ற அந்த பேரொளியும் இந்த சிறு ஒளியும் கலக்க வேண்டும், கலக்க வேண்டும். அப்பொழுது இது நிறைவு பெறும். இது சிறுசு அதோடு சேர்ந்துட்டுனா இதுவும் அதுவாக மாறும். பேரம்பலமாக, பேரம்பல பெரும்பதியாக, பேரொளியாக விளங்கும். அதுதானே நிறைவு. அந்த முழுமை பேரொளிதான். அந்த பேரொளிதான் நிறைவு. இது குறையா இருக்கு. இந்த பெறுவதற்குத்தான் அவர் என்ன சொல்லுகிறார்? இந்த சிற்றம்பலம், எண்டகு சிற்றம்பலம் என்று பேசுவார். எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் பெறுமின். எந்தை, இந்த இதற்கு தந்தை அந்த பேரொளி, அந்த பெரும்பதி, எங்கும் நிறைந்த பேரொளி, அதனுடைய அருள் பெறுதல் என்பது அங்கே, அது இங்கே வந்து சேருதல், சேருதல். அப்ப இந்த ஒளி சிற்றொளி, அந்த எண்டகு சிற்றம்பலம், எண்ணுதற்கு அரிய சிற்றம்பலம் அது. இந்த சிற்றம்பல எண்டகு சிற்றம்பலத்தை எந்த அருள் பெறுமின், அந்த எந்தையாகிய பேரருள் பெரும் பதியாகிய பேரொளி வந்து சேருதல், அதுதான் அருள் பெறுதல். சிற்றம்பலம் அருள் பெறுதல். எண்டகு சிற்றம்பலத்தை எந்த அருள் பெறுவின் என்ன பெறலாம்னு சொல்லிவிட்டாரு? இரவாத வரம் பெறலாம். இந்த இரவாத வரம் பெறுவதற்கு சிற்றம்பலத்திலே எந்தையாகிய பேரம்பல பெரும்பதியினுடைய பேரொளி இந்த சிற்றொளிக்கு வந்து சேர வேண்டும். அப்ப இந்த சின்ன ஒளி அதுவும் பேரொளியாக மாறும். அப்படி மாறினால் அது மரணமிலா பெருவாழ்வை பெறும். எங்கும் நிறைந்திருக்கின்ற அந்த பெருவாழ்வுக்கு தகுதியாகும். அதான் எண்டகு சிற்றம்பலத்தை எந்த அருள் பெறுமின் இரவாத வரம் பெறலாம். இரவாத வரம் எதற்கு? இன்பமுறலாமே, எப்பொழுதுமே இன்பமாக பேரின்பத்திலே திளைத்து இருக்கலாமே. அதற்குத்தான் இந்த எண்டகு சிற்றம்பலத்தை எந்த அருள் பெறுதல். இப்போ எண்டகு சிற்றம்பலத்தை, அந்த சிற்றம்பலத்திலே எந்த என்னுடைய அருள், அந்த பேரொளி எப்படி வந்து சேருவது, அதற்கென்ன ஐயா வழி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் அடுத்து நாம் சிந்திக்க வேண்டிய பகுதி. அதனால் அந்த எண்டகு சிற்றம்பலத்தை என்ற அருள் பெறுதல் என்பது பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.